அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. கோல்டை நீங்கள் எஃப்டியாக போடலாம். அதாவது gold Monitization Scheme அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். இது 2015 இருந்தே இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே போல் இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட சைட்லேருந்து கொடுக்கப்பட்டது. ஒரு சில பேங்க்ஸில் இருக்கும், அதாவது எஸ்பிஐ மாதிரியான பேங்க்லலாம் இருக்கும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ தங்கத்துக்கு பேங்க்கு வட்டி கொடுக்குங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்பவுமே நம்ம பணத்தை கொண்டு போய் எஃப்டியில் போட்டு அதுக்கு தான் வந்து நம்ம வட்டி வாங்குவோம். ஆனால் இங்கே கோல்டை வந்து நம்ம வட்டி வாங்க வைக்கலாம். அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு தெஃப்ட், அதாவது திருடு போயிடுச்சு அப்படின்னா பேங்க்கு வந்துட்டு திருடு போயிடுச்சுங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி கோல்டை எஃப்டியாக போடுறப்போ உங்களுடைய கோல்டுக்கு கண்டிப்பாக பேங்க் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒருவேளை ஏதாவது நேச்சுரல் கலாமிட்டிஸ் லைக் எர்த்குவாக் மாதிரி வருது, இல்லை காணாமல் போயிடுது, ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து gold இல்லை அப்படின்னு அவங்க வந்து சொல்லவே முடியாது. கண்டிப்பாக உங்கள் gold அல்லது கோல்டுக்கு இணையான பணத்தை அவங்க திருப்பி கொடுக்கணும். So gold coin, gold bar, அப்புறம் ஓல்டு gold, அதே போல் எந்த கோல்டாக இருந்தாலும் பத்திரமா வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன். ஸோ யூஸ் பண்ணுற கோல்டை வந்து இதில் வைக்க வேண்டாம். ரீசன் என்ன அப்படின்னா நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுவோம், அது வந்து நம்ம லாக்கரில் வைக்கலாம். ஸோ அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பின்னாடி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. வாங்க பார்ப்போம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா டெபாசிட் லிமிட் எடுத்துட்டிங்கன்னா எத்தனை டைம் வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். பட் ஒவ்வொரு டைம் டெபாசிட் பண்ணுறப்பமும் மினிமம் வந்து 10 கிராம் டெபாசிட் பண்ணணும். பட் மேக்ஸிமம் வந்து எடுத்துட்டிங்கன்னா நோ லிமிட், எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க, இது எப்படி இவ்வளோ gold வந்துச்சுன்னு உங்களை கேள்வியே கேட்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம். அதே போல் டைப் ஆஃப் டெபாசிட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஷார்ட் டேர்ம் இருக்குது, மீடியம் டேர்ம், லாங் டேர்ம் 3 இருக்குது. ஷார்ட் டேர்ம்னு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும். அதாவது நான் ஓவராலாக சொல்லியிருக்கேன், ஒரு பர்டிகுலர் பேங்க்குக்கு மட்டும் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அதே போல் மீடியம் டேர்ம் எடுத்துட்டோம் அப்படின்னா 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் இருக்கும். அதே போல் லாங் டேர்ம் எடுத்துட்டிங்கன்னா 12 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரைக்கும் இருக்கும். லாக்இன் பீரியட் எடுக்கிறப்போ அதே போல் தாங்க, டைப் ஆஃப் டெபாசிட் எவ்வளோ நாளைக்கு ஷார்ட் டேர்ம் போடுறீங்க அப்படின்னா அதுதான் லாக்இன் பீரியடாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கோல்டு கொண்டு போயிட்டு நீங்கள் எஃப்டி மாதிரி வைக்கிறதா இது. ஓகேங்களா? என்ன மாதிரியான கோல்டெல்லாம் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னா ஜுவல்லரியாக நீங்கள் வைக்கலாம், காயினாக வைக்கலாம், gold பாராக வைக்கலாம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே போல் ஸ்டோன்ஸ் அண்ட் அதர் மெட்டல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்க்ளூட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஸ்டோன்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க அண்ட் அதர் மெட்டல்ஸ் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ரைட்டுங்களா? இது ரெண்டும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ பியூர் கோல்டாக இருக்கக்கூடியதை வச்சிங்க அப்படின்னா it's better. Nomination facility இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ gold Monitization Scheme நீங்கள் தனியாக கூட போட்டுக்கலாம், அதே போல் நாமினியும் வச்சு போட்டுக்கலாம் தாராளமாக. இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் கோல்டை டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாருமே வந்து டெபாசிட் பண்ணலாம். அதே போல் ஹிந்து அன்டிவைடடு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஃபேமிலியாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் போடலாம். Companies, private limited companies, trust, அதே போல் அறக்கட்டளைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அண்ட் ஜாயிண்ட் டெபாசிட்டாவுமே போடலாம். அதாவது ரெண்டு பேர் ஜாயிண்ட் டெபாசிட்டாக கோல்டை வந்து பார்த்தீங்கன்னா gold மானிட்டைசேஷனில் போடுறாங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போடுறாங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாயிண்ட் டெபாசிட் வந்து gold ஸ்கீமில் பண்ணலாம். அப்போது அதுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா யாருக்கு வரும்? ரெண்டு பேருக்குமே சேர்ந்து தான் வந்து வரும், தனியாக வந்து வராது. ரைட்டுங்களா? ஸோ இதுதான் ஜாயிண்ட் அக்கௌண்ட் gold டெபாசிட் ஸ்கீமோட. ஸோ இதோட விஷயமே என்ன அப்படின்னா, gold டெபாசிட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஷார்ட் டேர்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜ் 1% கொடுக்குறாங்க. அதே மீடியம் டேர்ம் எடுக்கிறப்போ 2.25% கொடுக்குறாங்க. லாங் டேர்ம் எடுக்கிறப்ப பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2.50% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. ஸோ எப்படி டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா டிசிக்னேட்டட் பேங்க் பிரான்ச்சை நீங்கள் வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எஸ்பிஐ அப்படின்னாலும் எல்லா பிரான்ச்லையும் இதை எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு சில பிரான்ச்சில் தான் எடுத்துப்பாங்க. முதல்ல உங்கள் பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சை போய் விசிட் பண்ணி கேளுங்க, அவங்களே உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் பக்கத்தால் இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய பிரான்ச்சில் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ அல்லது கரண்ட் அக்கௌண்ட்டோ ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா gold மானிட்டைசேஷன் ஸ்கீமுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணணும். அண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பியூரிட்டி டெஸ்ட் சென்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, gold. ஸோ அங்கே வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு போயிட்டு 7 நாளுக்குள்ளே, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுலேருந்து 7 நாளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கோல்டை வந்து பியூரிட்டி டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 24 கேரட்டாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டை மெல்ட் பண்ணுவாங்க. ஸோ மெல்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு ஃபர்தராக வந்து gold வந்து பியூரிட்டி அப்படிங்கிறது சொல்லுவாங்க உங்களுக்கு. And receive deposit receipt with details அங்கேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் சைட்லேருந்து டெபாசிட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்துடும். அவ்வளோதாங்க, gold வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன், பாராக இருக்கிறது, காயினாக இருக்கக்கூடியது, அதே போல் ஓல்டு gold, அதாவது ரொம்ப வருஷமாக வச்சுருக்கோம், ஸோ இது வந்து பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை, இது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே போல் பேங்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, எந்தெந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா SBI, ICICI bank, Bank of Baroda, IOB, HDFC bank, Punjab National Bank, இவங்க தான் வந்து இப்போது gold மானிட்டைசேஷன் ஸ்கீமில் வந்து gold வந்து எடுத்துகிட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா பிரான்ச்லையும் இருக்கான்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அண்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? நீங்கள் வந்து கோல்டு டெபாசிட் பண்ணிட்டீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் எந்த டேர்ம் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ, லாங் டேர்ம், மீடியம் டேர்ம் அப்படின்னு சூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். At the time of maturity வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. கோல்டோட வேல்யூக்கு உங்களுக்கு money அப்படிங்கிறது, நீங்கள் வந்து 10 கிராம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 2.25% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பணமாக வந்து கொடுப்பாங்க. அதான் வந்து நான் சொல்ல வரேன். ரைட்டுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து நான் கோல்டை டெபாசிட் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு திருப்ப கோல்டாக கொடுப்பாங்களா என்ன ஏது அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருக்கும் இல்லைங்களா? நான் அதை கிளியர் பண்ணிடுறேன். ஸோ கோல்டை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் ரிட்டன் உங்களுக்கு ஒரு 5 வருஷம் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திருப்ப வந்து வாங்குறப்போ கோல்டாவோ அல்லது பணமாவோ எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த டைம் ஆஃப் மெச்சூரிட்டியில் தான் உங்களுக்கு வந்து தெரியும். அண்ட் மோர் ஆர்லெஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஷார்ட் டேர்ம் அப்படிலாம் எடுக்கிறப்ப மேக்ஸிமம் மணியாக தான் கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா எஸ், பண்ணிக்க முடியும். ஸோ ஷார்ட் டேர்ம் டெபாசிட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு gold அல்லது மணி ரெண்டில் எது வேணாலும் கொடுத்துருவாங்க. அதுவே நீங்கள் medium term or long term போட்டுட்டு நீங்கள் ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதுக்கு ஏற்றாப்புல தான் உங்களுக்கு மணி அப்படிங்கிறத கொடுப்பாங்க. சொல்கிறது புரியுதாங்க? நீங்கள் இன்றைக்கி gold போடுறீங்க, ஸோ 65,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாமே, ஒரு 10 கிராம் gold இன்றைக்கி. அதுவே இன்னொரு 3 வருஷம் கழித்து 1 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி அந்த 1 லட்ச ரூபாய் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற 65,000 ரூபாய் அப்படின்னு உங்களுக்கு gold கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்து பெனிஃபிட்ஸ். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்கள் gold லாக்கரில் வச்சு அதுக்கு நீங்கள் காசு கட்ட வேண்டியதில்லை, gold உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? அதே போல் சேஃப்டி இஷ்யூ இருக்காது. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா bank should return the gold or money, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணமாகவோ அல்லது நகையாகவோ தங்கமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணும். எந்த ஒரு காரணத்தையும் சொல்லி காணாமல் போயிடுச்சு, தீ பிடிச்சி எரிஞ்சிடுச்சு, அதில் எல்லாம் போயிடுச்சுன்னுலாம் சொல்லவே முடியாது. அதே போல் பணம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகிறப்ப gold என்ன ரேட்டில் இருக்கோ அதே ரேட்டுக்கு தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க வித் இன்ட்ரெஸ்ட்டோட, ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து தோணும் எனக்கு இந்த ஓல்டு gold வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், பட் ஆனால் நல்ல பியூரிட்டியோட தான் இருக்குது, கொண்டு போய் கொடுத்தோம்னா ரீசேல் வேல்யூ லொட்டுலஸ்க்குலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதில் வந்து குறைச்சி சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறவங்க இது மாதிரி ஒரு ஆப்ட் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு 10 கிராம் இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போயிட்டு நீங்கள் லாக்இன் பீரியடில் ஒரு 1 இயர் வைங்க, வச்சுட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும், அது 1% கிடைக்கும் அப்படின்னாலும் gold சேஃபாக இருக்கும். நீங்கள் ரிட்டர்ன் வாங்குறப்ப அன்றைக்கி என்ன தங்கத்துடைய விலையோ அதை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். அதே போல் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இது மேலே வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டோ அல்லது மெச்சூரிட்டி டைமில் உங்களுக்கு தங்கமாகவோ அல்லது பணமாகவோ கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு பைசா கூட நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை இந்த gold Monitization Scheme. இருக்கிறதுலையே the best one அப்படின்னு சொல்லுவேன் நான், இதுதான். ஸோ ஓல்டு gold நிறையா வச்சுருக்கேன், இல்லை தங்கம் என்கிட்ட நிறையா இருக்குது, காயின் அல்லது பாரா, ஆனால் அதை வச்சு நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா it might be the best one அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. லாக்கரில் வைக்கிறத விட நீங்கள் இது மாதிரி ஷார்ட் டேர்மில் கூட உங்கள் நகையை வந்து பத்திரமா வச்சுக்கலாம். நான் பயன்படுத்துகிறதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நகைகள் இதுக்கு போகலாம். பயன்படுத்தக்கூடிய நகைகளை உருக்கிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அதை நீங்கள் வந்து வைக்க வேண்டாம், ரைட்டுங்களா? ஸோ மற்றபடி பயன்படுத்தாமல் ரொம்ப பழைய நகையாக வந்து இருந்துகிட்ருக்கு, எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல, ஆனாலும் விற்றுட்டா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க எல்லாருமே இது மாதிரி ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கு gold அப்படிங்கிறது பத்திரமாகவும் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு gold Monitization Scheme பற்றி தெளிவாக சொல்லிட்டேங்க. இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.